தொட்டதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி, அச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறேன். அன்னைக்கெல்லாம் பாம்பு கடிச்சு போனாலே கா புடிக்க அரிச்சு போட்டு உள்ளூருக்குள்ள போய் மண்புழு உரம் நாமளே தயாரிக்கல. ஒன்றும் பெரிய தழுக்கு முழுக்கெல்லாம் இல்லை. தென்னை மட்டை ஓலை ஐயா நம்மள் வரைய சொல்வாரு, விவசாயிக்கு எதிரி தீக்குச்சிம்பாரு. வீரத்திலும் பேர் போன மாடு புலிகுல மாடத்தை காட்டிலும் நம் காங்கேய மாடுதான் உழைப்புக்குமே வீரத்துக்கு பேர் போன மாடு. நீங்க மூணு டன்னு வச்சு கட்டினாலும் சங்காது இழுத்துட்டு போகும் நம்ம மாடுகம்.
இந்த நிகழ்வு நம்முடைய பேராசிரியர் அவர்களை இங்கே அழைத்து வந்து இங்கு ஒரு நிகழ்வு அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு.
படமாடும் கோயில் உரையாருக்கு படமாடும் கோயில் உரையாருக்கும் இறைவனுக்கு ஒன்று அளித்தால் அது நடமாடும் கோயிலான மனிதருக்கு சென்று சேராம். நடமாடும் கோயில் மனிதருக்கு ஒன்று அளித்தால் அது படமாடும் கோயில் பகவனுக்கு ஆகுமே என்று சித்தர் பாடல்ல. நட்டகல்லை நட்டு வைத்து நான்கு புஷ்பம் சாட்டியை சுத்தி சுத்தி முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதரா நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்னு. அன்பே சிவமாவது யாது அன்பும் சிவனும் ஒன்றென்பார் அறியார் அன்பும் சிவனும் இருவென்பார் அறிவிலார் அன்பும் சிவனும் ஒன்றே என்று அன்பும் ஆண்டவனும் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த திருச்சபையிலே வனத்துக்குள் திருப்பூர் என்று தான் கொண்ட ஊரை தான் கொண்ட கொள்கை மாறாமல் இதுவரை நெருக்கி இருபது லட்சம் மரங்களுக்கு மேலே நட்டி திருப்பூரை குழு குழு என்று ஆக்குவதை தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டிருக்கக்கூடிய வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு மற்றும் வெற்றி அமைப்பு கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாக நடந்திருக்கக்கூடிய இந்த மாபெரும் புண்ணியமூர்த்தி ஐயா இவரெல்லாம் வாழ்நாள்ல நான் ஒரு நாள் பாத்திரம் மாற்றமான்னு தவம் கிடந்தேன். இன்னைக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றிகளை சொல்லி, நான் நினைச்சேன் மண்டபம் சிறுசா போச்சாட்டு இருக்குது, கூட்டம் வேற கொள்ளையா வருவாங்களே, அல்ல புண்ணியமூர்த்தி ஐயா வாராங்கோ மண்டபம் பத்தாதே என்னமோன்னு நினைச்சேன். நல்லது சொல்லி கொடுக்கற ஆளு வாராங்கன்னா சனம் மாறுதில்லை. ஒரு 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 அளவுக்கு மனசுல என்ன ஒரு சந்தோஷம்னா, வந்திருக்கக்கூடிய ஒரு ஐம்பது சதவீதம் இளைஞர்களை பார்க்கிற இதுவே எனக்கு கோடான கோடி சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மரபுசார் மருத்துவம்ங்கிறது இன்றைக்கு நமக்கு மிக முக்கியமான ஒன்னா போச்சு. தொட்டதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி, அச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறேன். அன்னைக்கெல்லாம் பாம்பு கடிச்சு போனாலே கா புடிக்க அரிச்சு போட்டு உள்ளூருக்குள்ள போய் அந்த வெங்காயத்தை வச்சு காட்டுவாங்க, சோத்து கத்தாழை கொடுப்பாங்க, தின்னு வர்ற காசுக்கு தானே வேப்பலை வச்சு கட்டி போட்டு போய் கருப்பு குறவங்கிட்ட பாடத்தை போட்டு வந்தா சரியா போயிரு. இல்லைன்னா நம்பியூர் சூரிவாலை ஐயன் கோயில கொண்டு போய் படுக்க வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு எந்திரிச்சு வந்தேன். இப்ப நெரிஞ்சு முள்ளு குத்திக்கிட்டா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லி போய் படுத்திருக்கிறேன். அப்ப இந்த நிலைமை எப்படி மாறு? சரி, மனுஷன் வாயுள்ள சீவா பேசுற காய்ச்சல்னா காய்ச்சல், தலை நோவுதுன்னா தலை நோவுது, இடுப்பு வலின்னா இடுப்பு வலி, முழங்கால் நோவுனா முழங்கால் நோக்காடுன்னு சொல்றதுக்கு வாய் இருக்குது. ஆனா அந்த வாயில்லா ஜீவனுக்கு அந்த சவரி தள்ளுற பிரச்சனை, அந்த காலு நீர் கட்டிக்கிற பிரச்சனை, சென பிடிக்காத பிரச்சனை, அது சொல்லுமா? எனக்கு பாருங்க கையெல்லாம் நோவுதடா, காலு முன்கால் சப்பு நோவுது, எனக்கு அதான் மருந்து கொடுன்னு கேட்குமா? அப்ப அந்த கால்நடை ஆய்வாளர் வேலை என்ன பண்றாங்கன்னா, ஊடூட மாட்டுக்கு சனி ஊசி போடுறது அவங்க வேலை. இயற்கை புணர்தல் மாதிரி என்னைக்கு செயற்கை கருவூட்டத்துக்கு வந்தோமோ, நாட்டு மாட்டை இழந்து என்னைக்கு பன்னி மாட்டை கொண்டாந்து பதினஞ்சு படி பால் கறக்கிறதுன்னு விட்டோமோ, அன்னையோட உடம்புல சக்கரை நோவு பிள்ளை ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷத்துக்குள்ள பொட்ட பிள்ளை வயசுக்கு வாருது. அப்ப இந்த நிலைமையெல்லாம் வார காரணம் மாதிரி நாம தான். என்னைக்கு வெண்மை புரட்சின்னு அரசாங்கம் சொன்னேன், கொங்க மாட்டுல பால் இல்லைடா ஒன்றரை படி வாழ்த்தான் கறக்குது, அது கறக்கறக்குள்ள ஒன்பது தடவை உதவாங்க வேண்டியது இருக்குதுன்னு. இல்ல ஈரோடு சந்தையில் போய் கருப்பு சட்டை மாடு கொண்டாந்து கட்டுனா நேரத்துக்கு மூணு வெள்ளம் கறக்குது, நாலு வெள்ளம் கறக்குது. மே மாடா டேங்கர் லாரியா இல்ல பாலை வச்சா ஒன்றரை போசி நம்பணுங்கிறேன். இல்ல குழந்தை இன்னைக்கு எட்டு வருஷத்து பையனு சக்கரை நோவு மாத்திரை திங்கிறேன். சுகருக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. பால் பொங்குது, தண்ணி தொளிக்கிற, சக்கரை ஏறுது, மாத்திரை போடுற குறையுது. அப்ப இந்த நோவு எப்படி இருந்து நம்ம திரும்புறது? ஐந்தனை அருமையா எழுதி இருந்தாங்க அங்க போட்டு காமிச்சார் ஐயா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் நம்ம ஃபண்டமெண்டல். இதை தாண்டி நம்ம எங்கேயும் போக முடியாது. முன்னோர்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. மண்ணு சட்டியில் சோறாக்குனாங்க, மண்ணு சட்டியில் பால் காய்ச்சினாங்க, பித்தாளை சட்டியில் சாப்பாடு செஞ்சாங்க, தண்ணி பிடிச்சி வச்சாங்க. எல்லாம் எவர் சில்வர் ஈயத்துக்கு மாறினீங்க. உங்க வீட்டுல குக்கர் ஈய குக்கர் இருந்தா காத்தாலைக்கே போய் எடுத்து போட்டு உடைச்சு போடுங்க. ஈயத்துல சோறுதுன்னா ஆகாது. அலுமினியம் ஏன் சோத்துக்கு ஆகாதுன்னு சொன்னா வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்துலதான் ஜெயில மண்ணு சட்டி மாத்தி ஈயத்தட்டத்தை கொடுத்தேன் களி திங்கிறதுக்கு. ஏன் கொடுத்தான்னா அலுமினியத்தினோட வேலை என்னன்னா ஆண்மை நீக்கியது. அந்த காலத்துல எல்லாம் நம்ம ஆம்பளையும் வீரத்தோடு இருந்தாங்க. அப்ப இந்த வீரத்தை எப்படா குறைக்கிறதுன்னு பார்த்தா அதுக்கு கண்டுபிடிச்சது அலுமினியம். ஆண்மை நீக்கியது. பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி குழந்தை பிறக்கிறத பிரச்சனை பண்ணுது. நான் சொல்ல சயின்ஸ் சொல்றேன், நான் சொன்னேனே வந்து நம்ப மாட்டானே. சிறுதானியம் சிறுதானியம் சிறுதானியம்ங்கிறாங்க, அதுலயும் விளைச்சல் வரணும்னு இயற்கைக்கு மாறா அதுலயும் கெமிக்கலை போடுறேன். உலகத்துல தெரிஞ்சுக்க முடியாத விஷயத்தை பூரா செல்போன்ல தெரிஞ்சுக்கலாம். பார்க்கல. இப்ப நான் அவர் வயிற்று தெங்க பார்த்த ஆடு குட்டி போடுற சிரமப்பட்டது பார்த்தேன்.
மாட்டுக்கு மடினோ வந்துட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியுமா? டாக்டர் கூப்பிட்டு மூணு நாள் வரல. சோத்து கத்தாழை, மஞ்சள் பொடி, சுண்ணாம்பு மூணையும் கலக்கி மடியில பூசுனாரு. மூண்டா பூசுரு, மடினோ சரியா போச்சு. டாக்டர் கூப்பிட்டு இருந்தா அறுநூறு ரூபா செலவு பண்ணணும். இந்த மனுஷனுக்கு ஒரு செல்போன் பார்த்ததுக்கு மீட் பண்ண சப்ஸ்கிரைபர் பண்ணதுக்கு ஒரு ஒன்னாயிரம் ரூபாய் போயிருக்குமே என்னமோ அவருக்கு. அப்ப நல்லது எங்கெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் நாம் பயன்படுத்திக்கணும். அடுத்த தலைமுறை வாரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி இயற்கை மட்டும்தான். இயற்கையை நாம் பாதுகாக்க தவறினால் அடுத்த தலைமுறை நோவோடு இருப்பாங்க. இன்னைக்கு வனத்துக்குள் திருப்பூரை கண்டு நான் மெய்சிலுக்கிற காரணம் என்ன தெரியுமா? நடுவது மட்டுமல்ல அவர்கள் வேலை, நட்ட மரத்தை பாதுகாப்பதும் தன்னுடைய உயிரினும் மேலான வேலையாக எடுத்து செய்கிறார். இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு மாறிட்டாங்க, இயற்கைக்கு மாறிட்டு வர்றாங்க. இயற்கை வேலை விவசாய நடராச, நம்ம டாக்டர் நடராச பஞ்சகவியத்தை தயாரிச்சு கொடுத்தார். இன்னைக்கு சுபாஷ் பாலேக்கர் ஜீவாமிர்தம், கன ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் தயாரிச்சு கொடுக்குறாங்க. செய்யறது ஆர்வத்துக்கு ஒரு தடவை செய்யறாங்களே தவிர திருப்பி அதை செய்யணுங்கிற இன்ட்ரெஸ்ட் போயிருது. காரணம் என்னன்னா, இருபத்தஞ்சு வருஷமா அந்த மண்ணு ரசாயனத்தை தின்னே பழக்கப்பட்டது. திடீர்னு இயற்கைக்கு மாறினா மாற முடியுமா? இருபத்தஞ்சு வருஷமா சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறவனே இருபத்தஞ்சு நாள்ல உடனே அவனை எப்படி விடுவேன்? முடியாது. இருபத்தஞ்சு முப்பது வருஷமா ரசாயனத்தை போட்டாச்சு, பசுமை புரட்சின்னு போட்டாங்க, போற யூரியா பொட்டாசு காம்பளஸ் கொண்டாந்து கொட்டியாச்சு. அப்ப திடீர்னு மாறினா மாறாது. அதுக்கு நம்மாழ்வார் ஐயா சொன்னாரு, ஐந்து மட்டும் ஒன்றரை வருஷத்துல அந்த நிலத்தை மாத்தலாம்னாரு. எப்படி மாத்தலாம்? தானியத்தில் நாலு, விதைகள்ல நாலு, எண்ணெய் வித்துக்கள்ல நாலு, வாசனை வித்துக்கள்ல நாலு, சாம அந்த மாதிரி நாலு, மொத்தம் இருபது விதை. காட்டுல இறைச்சுடு, உழ போட்டு வளரிட்டு ஐம்பது நாள் பூ பூக்கிற பருவம், பழையபடி வெட்டி விடு. அன்னைக்கெல்லாம் மாட்டேர் போட்டு வெட்டணும், இப்போ ரொட்டவேட்டர் வந்துருச்சு, வெட்டி விடு. எந்த மண்ணிலே மண்புழு இயற்கையாக உற்பத்தி ஆகிறதோ அந்த மண் விவசாயத்துக்கு ஏற்ற மண்ணாக கருதப்படும். எந்த மண்ணிலே மண்புழு இல்லையோ அது மலடு. மண்புழு உரம் நாமளே தயாரிக்கல, ஒன்னும் பெரிய தழுக்கு முழுக்கெல்லாம் இல்ல. தென்னை மட்டை ஓலை ஐயா நம்மள்வாரைய சொல்வாரு, விவசாயிக்கு எதிரி தீக்குச்சிம்பாரு. ஒரு விவசாயத்துக்கு எதிரி யாரு? தீக்குச்சி. இருக்கிற இல தழைகள் எல்லாம் ஒரு இல்லாத இடத்துல கொண்டு போட்டீங்கன்னா சாணி தண்ணி தொளிச்சா இருபது நாள்ல அதே மண்புழு உற்பத்தி ஆகி மண்புழு உரமாகுது. ரசாயனத்தை கையில தொடும் போதெல்லாம் நம்ம வாரிசுல ஒண்ணு குறைஞ்சு போச்சுரா நீங்க நினைச்சுக்கோங்க. அப்ப எப்ப இயற்கைக்கு மாறும்? மாறும். எப்ப மாறும்? இப்ப மாறாது. அதற்குண்டான முயற்சியை தான் புண்ணியமூர்த்தி மாதிரி, நம்மாழ்வார் மாதிரி, நம்ம கிளாசிக் போலோக்கார் மாதிரி, நம்ம வெற்றி அமைப்பு மாதிரி, உங்களை மாதிரி, என்ன மாதிரி கோடான கோடி இளைஞர்கள் அதுக்கு தான் ஆசைப்படுறோம். இன்னைக்கு ஐடி படிச்சவன் எல்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கணும், விட்டு போட்டு வந்து மாடு மேய்க்கணும், அவனுக்கு என்ன தலையெழுத்தா? மாறுற. ஒவ்வொருத்தரும் தனக்குண்டான அடி வாங்கும் போது அதுக்கு உண்டான பிரதிபலன் கிடைக்குது, மாறுறாங்க. அப்ப இந்த மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, அது மாறிட்டே தான் இருக்கு மாத்தம். அடுத்த தலைமுறை வாழணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? நல்ல சாப்பாடு நம்ம கொடுக்கணும். இப்போ மாடு. மாடும் மக்களை பிரிக்கவே முடியாது. எட்டு பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சு நாற்பது நூறு வரைக்கும் வச்சிருந்ததா நம்ம வம்சத்துல எல்லாருமே. ஆனா இன்னைக்கு வீட்டுக்கு ரெண்டு மாடு வச்சுக்க முடியல நம்மளால. காரணம், வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் அதுக்கு வைத்திய செலவாகும். அன்னைக்கெல்லாம் பட்டியல ஆடு குட்டி போட்டிருக்கு, போய் பார்ப்பாங்க, காலையில் தூக்கிட்டு வருவாங்க. மாடு ஈத்தடிச்சுன்னா ஒரு மணி நேரத்துல கண்ணு போட்டுரு. இப்போ பூரா கெமிக்கலை தெளிச்சு தெளிச்சு வைக்க பில்லும் கெமிக்கல், சோளத்தட்டுக்கு யூரியா, கடலை கொடிக்கும் டிஏபி பொட்டாசு ஜிப்சம்னு போடுறோம். அப்ப அந்த கழிவெல்லாம் எங்க போகும்? மாட்டு வயிற்றுக்கு போகுது. சில மாடுகள் ஏத்துக்குது, சில மாடுகள்னால அதை தாங்கி பிடிக்க முடியறது இல்ல. இரைப்பை கோளாறு, செனை பிடிக்காத கோளாறு. அப்ப இதுக்கு அத்தனைக்கு நீங்க மருத்துவம் பண்ணீங்கன்னா, அவர் சொன்னார், ஒரு நூறு மாடு இருக்கிறதுக்கு நீங்க ஒரு நூறு மாடு இருக்கக்கூடிய பண்ணைக்கு வருஷத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ரூபாய் மருத்துவ செலவு மட்டும் ஆகுது. வெட்டி செலவு தானே இது. அப்போ நம்ம புண்ணியமூர்த்தி ஐயாவுடைய அந்த மரபுசார் வைத்தியத்தை கடைபிடிச்சா நூறு மாடு இருக்கக்கூடிய பண்ணைக்கு வெறும் பத்துல இருந்து பதினைந்தாயிரம் ரூபாயில் அந்த செலவுகளை பண்ண முடியும்னு சொன்னா, அப்ப இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம் இல்லையா? அப்புறம் பயன்படுத்திக்கணும் இல்ல. ரொம்ப வருத்தப்பட்ட என்னடா பார்த்து ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு கண்ணுக்கு நிறைவா எல்லாம் கூட்டம் வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம ஆளு எப்பவுமே ஒன்பது மணின்னு பதினொன்னு தான், அது பழகி போச்சு. அவையில சொல்லி குத்தம் இல்லை, எல்லாம் தட்டருப்பு காலம், ஆளு வந்திருப்பாங்க, அம்பு வந்திருப்பாங்க, பட்டம்பாடி இருக்கல ஏற்கிட்டு எது கொட்டிட்டு. இந்த கொரோனாவில் எல்லாத்துக்கும் தடை போட்டாங்களே, இந்த விவசாயி தடை போட முடிஞ்சுதா? கொரோனா வந்துருச்சுன்னு பால் கறக்காத விட்டோமா, சாணி வலிக்காத விட்டோமா, பட்டம் வைக்காத விட்டோமா, பயிர் பண்ணாத விட்டோமா? இந்த உலகத்திலேயே யாருக்கும் அடிமை இல்லாத தொழில் ஒன்று உண்டு என்று சொன்னால் அருமை உறவுகளே, அது விவசாய தொழில் மட்டும்தான். இன்னைக்கு இந்த அத்திக்கடவு தண்ணி வரும்னு நம்ம கெனா கண்டமா? அறுபத்தஞ்சு வருஷ போராட்டம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு உசுறு பதினஞ்சு நாள் தன்னுடைய உயிரை கூட துச்சமா மதிச்சு இந்த அவனாசி பஸ் ஸ்டாண்டிலே போராட்டத்தினுடைய விளைவு இன்னைக்கு அறுபது சதவீத குளங்கள் நம்பி போச்சு. கொங்கு மண்டலத்திலே கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத குளம். எத்தனையோ போராட்டங்களுக்கு அப்புறம் இது கிடைச்சது. ஆனா இன்னைக்கு சந்தோஷப்படுறோம். அதே போல் இந்த மரபுசார் வைத்தியமும் இன்னைக்கு மக்களிடத்திலே போவது போராட்டமாகத்தான் இருக்கு. இதை பற்றியான அறிவு கம்மி. ஏன்னா இன்னைக்கெல்லாம் இன்ஸ்டன்ட் சோறு வேக வரைக்கும் கூட வெயிட் இல்ல. அரை வேக்காட்டிலேயே வடச்சட்டியில சோத்து போட்டு டபக்கு டபக்கு நாட்டுனா பாஸ்போர்ட் காலம். அப்போ ஒரு ஊசி போட்டா ஒரு மணி நேரத்துல வவு துப்பசம் குறையிறது. மரபுசார் வைத்தியத்துல மூணு மணி நேரம் ஆகத்தான் செய்யும். அந்த புரிதல் நம்மளுக்கு வரணும். முதல்ல இந்த புரிதல் வரணும். மெல்ல மெல்ல குறைஞ்சாலும் அடுத்தது வராது இருக்கு, அதுதான் முக்கியம். இப்போ காய்ச்சல் ஊசி போடுறா, ஊசி ஓட்டணும் ஒரு மணி நேரத்துல காய்ச்சல் குறைஞ்சு போயிருது. மைக்காது வராது இருக்குதா? ஒரு நோய்க்கு தடுப்பு போட்டாச்சு. பிறந்த போதே தடுப்பூசி போட்டாங்க, அம்மை ஊசி போட்டாங்க, கால்ரா தடுப்பூசி போட்டாங்க, போலியோ தடுப்பூசி போட்டாங்க, இப்ப காய்ச்சல் ஊசி தடுப்பூசி போட்டாங்கல்ல. அப்ப அந்த ஊசி போட்டதுக்கு ஆயுசுக்கு காய்ச்சல் வராது இருக்கணும்ல, வராது இருக்குதா? வருது இல்ல. அது மாதிரி மரபுசார் வைத்தியத்துல கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். மடிவீக்கம் போட்ட உடனே குறையாது, நாலு நாள் பிடிக்கி. அப்ப அதை தாங்கக்கூடிய மனோ பக்குவம் மக்களிடத்துல வரும். மரத்தை இப்ப திருப்பூர்காரர் வச்சுட்டாங்க, வனத்துக்குள் திருப்பூர் வச்சுன்னா பூக்குமா? பூக்காது. அப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆனாதான் அதுக்கு பலன் கிடைக்கும். அப்போ ஒரு வைத்தியத்தை, ஒரு ஒரு புதுமையான கண்டுபிடிப்பை நாம் ஆதரித்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நஞ்சில்லாத பாலை கொண்டு நம்மால் சேர்த்த முடியும். நல்ல பால் குடிக்கணும்ல. உங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்னா, பொருளாதார ரீதியா நீங்க ஜெர்சி மாடு, சிந்து மாடு, ஓங்கோல் மாடு எல்லாம் வளர்க்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா மனோ திருப்திக்காக ஒரு மாடுனாலும் ஒவ்வொரு கட்டுத்தரையிலும் ஒரு நாட்டு மாடு வளருங்க ஐயா. ஒரு மாடு, ஒரே ஒரு மாடு. புலிகுளம் மாடு இருக்குது. புலிகுளம் மாடு இப்ப ஜல்லிக்கட்டுல அவுத்து விடுறாங்களா, அது பூரா புலிகுளம் வெரைட்டி தான். நூத்துக்கு ஒன்னு ரெண்டு தான் காங்கை வெரைட்டி. ஆனா உழைப்பிலும் வீரத்திலும் பேர் போன மாடு புலிகுள மாடத்தை காட்டிலும் நம் காங்கேய மாடுதான் உழைப்புக்குமே வீரத்துக்கு பேர் போன மாடு. நீங்க மூணு டன்னு வச்சு கட்டினாலும் சங்காதி இழுத்துட்டு போவோம் நம்ம மாடுகம். ஆனா இன்னைக்கு அந்த வீரம் மாட்டுக்கிட்டையும் இல்ல, மனுஷங்கிட்டையும் இல்லை. அவங்கிட்ட எப்படி ஜல்லிக்கட்டு ஃபேமஸ் ஆகி வச்சிருக்கிறாங்களோ தொண்டை மண்டலத்திலையும் மத்திய மண்டலத்திலையும் கொங்கு மண்டலத்திலும் நாம ரேக்கலா ஃபேமஸா வச்சிருக்கிறோம், ரேக்கலா வண்டி. அப்போ ஒரு வைத்தியம் போய் ஒருத்தருக்கு சேரணும் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் கீழே இருக்கும்போது சொன்னாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தால் இருக்கக்கூடிய எல்லா பஞ்சாயத்துக்கும் இதை பத்தியான பயிற்சி கொடுக்க சொல்லி அவருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ உங்க பஞ்சாயத்துல, இப்ப எமாமுண்டி பஞ்சாயத்துல நான் ஏற்பாடு பண்றேன், அதே மாதிரி அவங்க அவங்க பஞ்சாயத்துல நீங்க ஒரு நாளைக்கு ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு பண்ணுங்க. எத்தனையோ செலவு பண்றோம், ஒரு ஆர்கனைஸ் பண்றதுக்கு செலவாகத்தான் செய்யும். நீங்க இந்த திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள எந்த பஞ்சாயத்துல இதற்காக ஒரு ஐநூறு விவசாயிகளை சேர்த்தி ஒரு மண்டபத்துல ஏற்பாடு பண்ணாலும் அந்த அன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு இலவசமாக அந்த கூட்டத்தை பேசி நடத்தி தரேன் திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள. ஆனா எங்க மாவட்டம் ஈரோடு மாவட்டம், ஏன்னா எனக்கு திருப்பூர் பக்கம், கோயம்புத்தூர் பக்கம். தமிழ்நாட்டில் நீங்க எங்கேயா இருந்தாலும் சொல்லுங்க. இப்போ வர்ற பதிமூணாம் தேதி பிப்ரவரி மாதம் பதிமூணு பதினேழாம் தேதி உணவுக்கான திருவிழா வச்சிருக்கிறோம். சிப்கா எங்க பெரு நசீன் ஒரு டெக்ஸ் வேலையில். அடுத்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆற்காடு அரிசி திருவிழா வச்சிருக்கிறாங்க, அழைச்சிருக்கிறாங்க. இயற்கை விவசாயம், இயற்கை மருத்துவம், இயற்கை உணவுன்னு சொன்னா எங்க வேணாலும் நான் போறேன். மஞ்சுநாதே பேமெண்ட்டுக்கு தான் போறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் யாரிடத்திலையும் காசு வாங்குவதல்ல. படிக்க வைங்க.
திரைக்கடலோடியும் திரையும் தேடி எங்க வேணாலும் போய் படிக்கிட்டு நல்லதை படிப்பதற்கு, அதுவும் பெண் பிள்ளைகளை கட்டாயமா படிக்க வைங்க. பெண் பிள்ளைக்கான சொத்து அப்பன் சம்பாரிச்சது இல்ல, புருஷன் கட்ட தாலி இல்ல, அவள் கற்ற கல்விதான் அவளுடைய சொத்து. பசங்களுக்கும் அதுதான். ஊருக்குள்ள பெரிய மனுஷனா இருந்து தமிழ்நாட்டுல பெரிய ஆளா இருந்து புண்ணியம் இல்ல. நம்மை வாழணும்னு வாழ்த்தக்கூடிய எந்த ஒரு எதிர்பார்ப்பில்லாத இரண்டு ஆத்மாக்கள் உண்டுன்னா அது தாயும் தகப்பனும் மட்டும்தான். அருமை உறவுகளே, அவர்களை கடைசி காலத்துல கண்கலங்க வச்சிடாதீங்க. அந்த பாவம் ஏழு தலைமுறைக்கு போகாது என்று சொல்லிக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க விவசாயம், வளர்க விவசாயி, ஓங்கவன் புகழ், நீங்கவன் வறுமை. நன்றிங்க, வணக்கம்ங்க.
கொங்கு வேளாளர் அறக்கட்டளைக்கு முதலில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதன் தலைவர் நம்முடைய பொண்ணுக்குட்டி மாமா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நிகழ்வு மிகச் சிறப்பாக அமைய பல விவசாயிகள் மட்டுமில்லாமல் பல அமைப்புகளும் இதற்கு துணையாக இருந்தன. அந்த அமைப்புகளை இப்பொழுது இந்த மேடையிலே நாம் அறிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக அமைய நம்முடன் துணையாக இருந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்ட குழுவின் சேர்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதேபோல் இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைய நமக்கு பெருந்துணையாக இருக்கின்ற நம்முடைய Dinamalar நாளிதழுக்கும் பசுமை விகடன் அமைப்பிற்கும் நாம் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதேபோல் களஞ்சியம் விவசாயிகள் சங்கம், களம் அறக்கட்டளை, கிராமிய மக்கள் இயக்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம், ஏர்முனை இளைஞர் அணி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், அதேபோல் ரோட்டரி சங்கங்கள் அவிநாசி, சேவூர், தெக்கலூர், பெருமாநல்லூர், குன்னத்தூர், செங்கப்பள்ளி, ஊத்துக்குளி போன்ற ரோட்டரி சங்கங்களுக்கும், அதேபோல் அவிநாசி வனம் இந்தியா பவுண்டேஷன் அமைப்பிற்கும், பாரத் ஃபெட் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கும், அவிநாசியப்பர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கும், தலைமுறை பசுமை அறக்கட்டளைக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய நிகழ்விற்கு வந்து மதிப்பிற்குரிய மஞ்சுநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். அதேபோல் இந்த நிகழ்விற்கு வந்திருந்து சிறப்பித்த நம்முடைய மதிப்பிற்குரிய சட்டைனியா சாமி பனையா அவர்களுக்கும், நம்முடைய ஐயா சுள்ளியப்பன் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இன்ற அனைவரையும் யோசிக்க வைத்த நம்முடைய முனைவர் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களை இந்த நேரத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் இன்று இங்கு வந்து இந்த நிகழ்வு மிகச்சிறப்பாக அமைய காரணமாக இருந்த விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும், அதேபோல் இங்கு வந்துள்ள பெண்கள் மற்றும் இளைஞர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டுமில்லாமல் Dinamalar நாளிதழ் மட்டுமில்லாமல் அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் இன்று இந்த நிகழ்வு நம்முடைய பேராசிரியர் அவர்களை இங்கே அழைத்து வந்து இங்கு ஒரு நிகழ்வு அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு நிகழ்வாக அமைய வேண்டும் என்று இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்ற நம்முடைய வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பிற்கும் வெற்றி அமைப்பிற்கும் இந்த நேரத்திலே நாம் அனைவரின் சார்பாக இந்த நேரத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்முடைய சிவராம் அண்ணா அவர்களுக்கும் நம்முடைய குமார் அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாம் கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இன்று இருபத்தி மூன்று லட்சங்கள் மரக்கன்றுகளை மட்டும் நட்டதோடு இல்லாமல் அனைத்து பகுதி விவசாயிகளுக்கும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற காரணத்திலே பல திட்டங்களையும் பல செயல்களையும் செய்து வருகின்றார்கள். அதில் ஒரு நிகழ்வாக தான் இன்று அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த கால்நடைகள் குறித்தான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த இன்று முதல் கட்டமாக ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இன்று மிகச் சிறப்பாக சுமார் ஒரு எழுநூறு விவசாயிகளுக்கு மேல் இன்று இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் மீண்டும் ஒரு முறை நம்முடைய வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் வெற்றி அமைப்பிற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு நமக்கு இடம் கொடுத்த கொங்கு வேளாளர் அறக்கட்டளைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.